அப்பவே नारी போய் இருக்குறது நாளே முதல் கொண்ட முடி கூட நம்ம ஏத்த அப்பனா வந்து செங்கோட்டைனுக்கு வந்து அந்த மரியாதை இருந்துச்சு அங்க போனதுக்கு அப்புறம் மரியாதை இல்லன்னு சொல்றீங்க நான் இங்க இங்க ராஜாவா இருக்காரு செங்கோட்டை அங்க ஊங்க தூக்குற மாதிரி போயிட்டாங்க நான் வெளியுற திண்டுக்கல் சீமா அது வெளியுற எனக்கு எல்லார வரத பட்டுறீங்களா நாசமா போய் ওদের கொல்லை உட்காந்து இங்க ஓகந்து பொருளால என்ன சொல்வாங்க பட்டாங்க அண்ணன் எப்ப போவ இன்னும் காலியாகி போற வரத போட மாட்டாங்க நம்ம நடந்துக்கிற விதம் தேர்தல் நேரத்தில் மன்னிப்பு கேட்டால் சேர்த்துக்கிறீங்களா சரி யாரும் மன்னிக்கவும் கூடாது கேட்கவும் முடியாதுன்னு சொல்லி வெட்டு ஒன்று தான் யாரை போய் வச்சுக்கிட்டு பேசுறதுங்க

நான் துரோகம் இரண்டு முறை எனக்கு வாய்ப்பு வந்தது நான் கட்சிக்காக விட்டுக் கொடுத்தேங்கிறேன் வாய்ப்பு வந்த விட்டுக் கொடுப்பானா அது எவனா அடிக்கலான்னு தானே அடிக்கிறேன் பிக் பாக்கெட் அடிக்கிற மாதிரி தான் அது வாய்ப்பு வந்து அவர் எதுக்கு விடுறாரு அந்த தெய்வத்தின் தீர்ப்பு எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு வரணும் இருக்கு இருந்திருக்கு யாரும் எதுவும் கிடையாது செங்கோட்டையன் அந்த அவங்களோட சேர்ந்து திமுக வெற்றி பெறன்னு சொன்ன ஓபிஎஸ் கூட கட்சியோட நீக்கினது ஒரு பெரிய மனுஷன் அவர் நானெல்லாம் ஒரே சீனியாரிட்டி ராஜன் செல்லப்பா நாங்கள் எல்லாருமே இவர் கொஞ்சம் பின்னால் வந்துருப்பார் பின்னால் பிறந்திருப்பார் இவர் கொஞ்சம் பின்னால் பிறந்திருக்கிறார் நானும் ராஜன் செல்லப்பெல்லாம் அதே எழுபத்திரெண்டில் என்னை எம்ஜிஆர் கட்சி ஆரம்பிச்சர் அன்னையிலேருந்து இருக்கிற ஐம்பத்தி நாலு வருஷமா எங்கள் சீனியாரிட்டி திரு திரு செங்கோட்டையன் அவர் சீனியாரிட்டும் வந்து எந்த கட்சிக்கும் என்னை பொறுத்தவரை நாங்கள் எம்ஜிஆர் அம்மா இருந்து எடப்பாடி அப்படி இருக்கிறோம் தெய்வீக திருமகன் தேவர் ஐயா அவருடைய நூத்தி பதினெட்டாவது ஜெயந்தி விழாவும் ஜெயந்தி விழா பிறந்த அறுபத்தி மூணாவது குரு பூஜை விழாவும் மிகவும் சீரோடு சிறப்போடு நடந்து முடிந்து அம்மா புரட்சி தலைவர் ஜெயலலிதா அவர்கள் கொடுத்த தங்க கவசத்தை இருபத்தி அஞ்சு வருடம் அதை எடுத்து கொடுத்து அங்கே தேவருடைய அந்த சிலைக்கு அதை திருவுருவ சிலைக்கு சாத்திவிட்டு இன்றைக்கு அங்கிருந்து காவல்துறை பாதுகாப்போடு அந்த சம்பந்தப்பட்ட அந்த உரி டெஸ்ட்டுகளெல்லாம் சேர்ந்து மறுபடியும் நம்முடைய பேங்க் ஆஃப் இந்தியா பேங்கில் அதை மறுபடியும் டெபாசிட் செய்து வைத்திருக்கிறோம் மிகவும் நல்லபடியாக இந்த வருடம் அனைத்து கட்சி தலைவர்களும் எங்களுடைய கட்சித் தலைவர் மாண்பு எடப்பாடியார் அவர்களும் வந்து சிறப்பித்து மிக சிறப்பாக நாங்கள் அத்தனை பேர் கலந்து கொள்வது நல்ல வாய்ப்பு கிடைத்தது என்ன செய்தியாளர் சந்திப்பை வச்சு எடப்பாடி பழனிசாமி அவர்களால் திமுகவோட பி டீம் அப்படின்னு சொல்லியிருக்காரு ஏங்க நீங்கள் எல்லாம் கொஞ்சம் புரிஞ்சிக்கணும் பி டீம் அவங்களா நம்மளாங்கிறத அன்றைக்கி ஆதாரப்பூர்வமாக அதுக்கு பின்னால் எடப்பாடியார் பதில் சொல்லியிருக்காரு தெளிவாக சட்டப்படி குறிப்புப்படி என்னென்ன தவறுகள் நடந்திருக்கு எந்தெந்த நேரம் எப்படி நடந்திருக்குன்னு சொல்லி கழகத்தின் பொதுச் செயலாளர் மாண்புமிகு எடப்பாடியார் அவர்கள்

துரோகம் பண்றது கேள்ப்ப எல்லாத்துக்கும் பதில் சொல்றேன் ஒரே காலத்துல இருக்க சொல்லுங்க சரிப்பா பொய் சொல்வதில் நோபல் பரிசே தரலான்னு டிடிவி சொல்லி இருக்கிறாரு யாருக்கு எடப்பாடியார் அவர்களுக்கு நோபல் பரிசே தரலாம் பொய் சொல்வதற்கு நோபல் பரிசே தரலாம் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு பேட்டி கொடுத்துருக்காரு நாங்க அவரு டெய்லி நாலு தடவை கொடுக்குறாருங்க அவரு வந்து புரட்சி தலைவர் அம்மாவால் நீ கட்சியிருந்து நீக்கப்பட்ட ஒரு துரோகி லிஸ்ட்டு அதனால் அவர் கேள்விக்கெல்லாம் நீங்கள் பதில் சொல்லி நாங்களாம் உட்காந்துட்டு இருக்க முடியாது அவருக்கு வேலை இல்லை அவர் ஏதாவது கேட்குறாரு அவருக்கு ஆள் இல்லை புகைப்படத்தை அங்கங்கே உங்களை மாதிரி ஆள்களை நண்பர்களை பிடிச்சி பதில் சொல்கிறாரு அதுக்கெல்லாம் நாங்கள் சொல்ல எம்ஜிஆர் நீக்கப்பட்ட அம்மாவால் நீக்கப்பட்ட துரோகி திரு டிடிபி தினகரன் அவர்கள் அவர் சொல்வதற்கெல்லாம் நாங்கள் பதில் சொல்லிகிட்டு இருக்க முடியாது என்ன நல்ல கருத்துள்ள கேள்வியாக கேல்கோட்டரி ரவி செர் சார் அளவுக்கு பனிசாமி அவர்களுக்கு தாய் தந்தை முன்னால கல்யாணம் ஏறதா முன்னால பிறந்திருப்பாரு பின்னால கல்யாணம்னா லேட்டா பிறந்திருப்பாங்க திரு செங்கோட்டைனவர்கள் முன்னால பிறந்திருப்பாரு அந்த ஒரு தகுதியை தவிர எல்லா தகுதிஅளரோட அதிகமா இருக்கறதால இறைவன் அருளை பெற்று இன்றைக்கு முதலமைச்சராக சந்தேக கழகத்தில் நிரந்தர பொதுச் செயலாளராக இருக்கார் அந்த வசதிக்கு அவர் வர்ற இரண்டு முறை எனக்கு வாய்ப்பு வந்தது நான் கட்சிக்காக விட்டுக் கொடுத்தேங்கிறேன் எவனாவது வாய்ப்பு வந்தால் விட்டுக் கொடுப்பானா அது எவன்டா அடிக்கலான்னு தானே அடிக்கிறான் பிக் பாக்கெட் அடிக்கிற மாதிரி தான் அது வாய்ப்பு வந்து அவர் எதுக்கு விடுறாரு அந்த தெய்வத்தின் தீர்ப்பு எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு வரணுன்னு இருக்கு இருந்திருக்கு யாரும் எதுவும் கிடையாது அவன் அம்மா அவர் அமைச்சராக செங்கோட்டையன் இருக்கும்போது தான் அவரை அமைப்பு எடுத்து எல்லாத்தையும் எடுத்து விட்டாங்க அம்மா இருக்கும்பொழுதே தான் முதலமைச்சராக வேண்டும் என்று அவர் விரும்பியதாக அந்த ஈரோடு மாவட்டத்தை சகோதரர்கள் அம்மாவுடன் புகார் கொடுத்து அதை விசாரித்து அவர் அப்படி ஆசைப்படுகிறார் நினைத்து உடனே அமைச்சர் பிறந்து நீக்கிய பெருமகன் திரு செங்கோட்டையன் அவர்கள்

பன்னாட்டு ஏன் ஏன் ஒன்றா இருக்கிறவர் ஏன் பிடி பிடிச்சி ஜெயிலில் போடாமல் வச்சுருக்காங்க ஏன் இவரெல்லாம் இவருக்கு ஆதாரம் வந்தால் கொடுக்க வேண்டியது தானே சார் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் ஒன்றிணைந்து அதாவது எல்லாம் ஒன்றிணைத்து இந்த தேர்தலை சந்திப்போன்னு சின்னம்மா சசிகலா அவங்க மதுரையில் பேட்டி கொடுத்துருக்காங்க உள்ள கருத்து சார் அதாவதுங்க தினகன் ஓபிஎஸ் செங்கோடு நிற்கிறாங்க மற்றவங்க முன்னால் இருந்தவங்கெல்லாம் சேர்த்துக்கிறவங்களும் நீக்கிட்டாங்க இல்லையா அப்புறம் மறுபடியும் சேர்த்துக்கிட்டாங்க அது சட்டப்படி நீக்கப்பட்டவர்கள் அவங்களை சேர்க்க வேண்டிய அவசியம் பொதுக்குழுவால் தீர்மானிக்கப்பட்டு தீர்மானம் பொதுக்குழு உறுப்பினர்கள் தீர்மானம் செய்து நீக்கப்பட்டவர்கள் பேசிட்டாருங்க அவங்க கட்சி கட்டுப்பாட்டுக்கு வரக்கூடாது அவங்க கூட யார் பேசக்கூடாது வச்சிருக்காங்க இது பொதுக்குழுடைய தீர்மானம் சசிகலமா சொல்கிறாங்கன்னா அவங்க சொல்லி நம்ம என்ன சீட்டில் அதே கேள்வி அவங்களை கேட்டதுக்கு இது எப்படி சாத்தியம் கேட்டதுக்கு நானும் உங்களுக்கு சொல்கிறேன் பாப்பா பாப்பா இரு நானும் சொல்றேன் வெயிட்டன்சி உங்களுடைய வாழ்க்கை ஒரு மூணு மாசத்தில் என்ன ஆகுதுன்னு பாருங்க சார் பொதுச்சேரி ஆனா பின்னாடி எடப்பாடி பழனிசாமி தலைமையில் எந்த தேர்தலில் வெற்றி பெறலன்னு சொல்லி செங்கோட்டையின்னு வந்து குற்றச்சாட்டு எழுபத்தஞ்சு எம்எல்ஏங்கள் இருக்காங்க ஒரு ஒரு ஆளும் எண்பத்தி எம்எல்ஏ ஓபிஎஸ் தினகரன்ட்டா தம்மாட்டெல்லாம் இருக்காங்களா அரசியல் ஆண்மையோட ஒவ்வொருத்தரும் நூத்தி இருபத்தி அஞ்சுல டி நகர் சத்யா வெற்றி வாய்ப்பு ஐநூறு ஓட்டில் நாற்பத்தி ரெண்டு எம்எல்ஏ அண்ணா முப்பது எம்எல்ஏ வெற்றி வாய்ப்பு துரோகிகள் தான் அதுதான் அவரு ஆதாரத்தோடு எடப்பாடியார் சொல்றாரு வரும் சட்டமன்ற தேர்தலில் திமுக வெற்றி பெறும் ஓபிஎஸ் அவரோட செங்கோட்டையன் சென்றிருக்காரு அதை பாக்கிறீங்க அதனால தான் அவர் நீக்கப்பட்டிருக்காரு அதனால தான் அவர் நீக்கப்பட்டிருக்காரு செங்கோட்டையன் அந்த அவங்களோட சேர்ந்து திமுக வெற்றி பெறன்னு சொன்ன ஓபிஎஸ் கூட கட்சியோடைய நீக்கினது அவர் பெரிய மனுஷன் அவர் நானெல்லாம் ஒரே சீனியாரிட்டி ராஜன் செல்லப்பா நாங்கள் எல்லாருமே இவர் கொஞ்சம் பின்னால் வந்துருப்பாரு பின்னால் பிறந்திருப்பார் இவர் கொஞ்சம் பின்னால் பிறந்திருக்கோம் நானும் ராஜன் செல்லப்பெல்லாம் அதே எழுபத்தி ரெண்டுல என்னை எம்ஜிஆர் கட்சி ஆரம்பித்தார் அன்னையிலேருந்து இருக்கிற ஐம்பத்தி நாலு வருஷமா எங்கள் சீனியாரிட்டி திரு திரு செங்கோட்டையன் அவர் சீனியாரிட்டி வந்து எந்த கட்சிக்கும் என்னை பொறுத்தவரை நாங்கள் எம்ஜிஆர் அம்மாவுக்கு எடுத்து எடப்பாடி அப்படி இருக்கிறோம் என்ன கேட்டீங்க கேள்வி சரிப்பா கூட்டணி அமைச்சிட்டு இருக்குது ஆனா உங்க கட்சியிலேயே ஒவ்வொருத்தராக இருக்காங்களே இது எப்படி உங்களுக்கு நல்லா கேளுங்க எப்பாவது நாலரை வருஷமா அந்த ஆட்சி இருக்கு மின்சார கட்டண உயர்வு தொத்து வரி உயர்வு குப்பை வரி உயர்வு இன்னைக்கு ஆயிரம் ரூபாய் பெண்கள் கொடுத்துட்டு ஐயாயிரம் ரூபாய் ஒரு குடும்பத்திலேயுமே கொள்ளையடிக்கிற செயலை ஸ்டாலின் அவர்கள் செஞ்சிருக்காங்க இந்த அதிருப்தி நீங்கள் சென்னை மதுரையில் இருந்து பார்த்தா மட்டும் தெரியாது கிராமம்லாம் போய் கேட்டு பாருங்கள் எல்லாம் கொதிச்சு எழுதுறாங்க ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டு ஐயாயிரம் ரூபா கொள்ளையடிச்சுக்காங்க இந்த அரசு காசு பாக்கடையில் விலை ஏற்றிவிட்டா என் புருஷன் எல்லா காய்ச்சும் கொடுத்து உழைக்கிறான் அப்படின்னு இதெல்லாமே இவங்க சொல்லிக்கிட்டு இருக்காங்க அதனால் இந்த மெகா கூட்டணி இதெல்லாம் இதுக்கு எடுபடாது மக்கள் எப்போ அவங்களுக்கு ஆரவாரமா எழுந்துட்டாங்களோ ஒரு புரட்சி பண்ணிட்டாங்களோ பணம் கொடுத்தாலும் வேலையாகாது இந்த ஆட்சி அதுக்கு எல்லா தீர்மானம் ஆசிரியர்கள் நம்முடைய அரசு அதிகாரிகள் எப்படியும் எடப்பாடி முதலமைச்சராக்கவும் ஸ்டாலின் அவர்களை எதிர்கட்சி தலைவராகவும் எல்லா இடத்துல தீர்மானம் போட்டுக்கிட்டு இருக்காங்க அதுவே எங்களுக்கு இருக்கு தேர்தல் நேரத்தில் மன்னிப்பு கேட்டா சேர்த்துக்கிறீங்களா யாரும் மன்னிக்க கூடாது கேட்கவும் முடியாதுன்னு சொல்லி விட்டு ஒன்று யாரை போய் வச்சுக்கிட்டு பேசுறதுங்க

நாங்கெல்லாம் ஸ்டெடியா இருக்கோம் எங்க பாருங்க யாராவது பலவீனமா இருக்கோம் நீங்க எடப்பாடிய பாருங்க நாளைக்கு நாலு மணி நேரம் பேசுறது எங்கேயாவது விட்டு கொடுத்து பேசுறாரா மற்ற குரலுக்கும் அவர் குரலுக்கும் பாருங்க சார் தேவர் ஜெயந்தி வந்தது தேவர் ஜெயந்திக்கு வந்ததுக்காக செங்கோட்டையன் வந்து கட்சியில இருந்து நீக்கிருக்காங்க அப்படின்னு சொல்லி டிடிவி தினகரன் வந்து சொல்றாரு அந்த தென்மா தென் தமிழக மக்கள் வந்து இது வந்து ஏத்துக்கிற மாட்டாங்க அவமானமா அவமானமா வந்து கருதுறாங்க அப்படின்னு மாதிரி சொல்றாரு தேவர் ஜெயந்தி வந்தவர்கள் எடப்பாடி பழனிசாமி பொதுச்செயலாளர் அவர் கூட தானே நிற்கணும் அந்த அம்மா கூட டிவி தினகரன் ஓபிஎஸ் கூட எதுக்கு போய் நிற்கணும் இல்லை இதாக தீர்மன் சாமி கும்பிட்ற இடங்க அதில் போய் எல்லாம் போஸ் கொடுத்துக்கிட்டு இவர் குளித்து பேசுறாரு நிமிந்து பேசுகிறார் நான் கேட்குறேங்க உண்மையிலே எங்கள் சீனியர் உள்ளவர் திரு செங்கோட்டையன் அவர் அவரை எப்படி இடித்து தடுறாங்க பார்த்தீங்களா ஓபிஎஸும் திரு டிடிபி தினகரன் அவர்களும் நடுவில் மாட்டிக்கிட்டார் மரியாதை என்ன கொடுக்கணுங்க முதல்ல அவருக்கு என்ன கொடுக்கணும் நான் தேவர் டிஜய்நகர தேவர் ஓபிஎஸ் தேவர் அவர் ஒரு கொங்கு வேளாண் அவருக்கு கொடுத்தா தேவருக்கு மரியாதை வரும் அப்போவே நாரி போய் கிடைக்கிது முதல் நாள் முதல் கூட முற்று நம்ம அப்போனா அதிமுக வந்து செங்கோட்டையனுக்கு வந்து அந்த மரியாதை இருந்துச்சு அங்கே போனால் இடத்துல மரியாதை இல்லைன்னு சொல்கிறீங்க ஏங்க இங்கே ராஜாவாக இருக்காரு செங்கோட்டை இப்போ அங்கே பூஜா தூக்குற மாதிரி போயிட்டாங்க சந்திப்பீங்க ஏற்கனவே இந்த சந்திப்பை பற்றி அவங்க மறைமுகமாக பேசிக்கிட்டு இருக்காங்களா சார் மறைமுகமாக போனது பூரா உங்கள் மாதிரி நம்மளை வேற ஆளுக்கு தெரியாது தெரிய வேண்டியவங்களுக்குலாம் தகவல் வந்துருச்சு ஃபோட்டோ கூட ஆவணத்தோட எங்கெங்கே பேசுகிறாங்க யார் வீட்டில் உட்காந்து பேசுகிறாங்க இதை ஒன்றுமே பண்ண முடியலைங்க நாலு வருஷம் நாலு வருஷம் மூணு மாதம் எடப்பாடி ஆட்சியில் இருந்தார் அப்புறம் என்னென்ன வழக்கு இருக்கோ அத்தனையும் போட்டார் ஓபிஎஸ் எதாவது பண்ண முடியுது அப்புறம் இவர் கூட தானே இருந்தார் இவருக்கு என்ன கஷ்டம் நான் பெரியவேன் பெரியவேன்னா அப்படி பார்த்தா இன்னைக்கு ராஜ ராகுல் காந்தி சின்ன கார்கேர் கேரள தலைவர் அவர் எண்பத்தி மூணு வயசு எண்பத்தஞ்சு அவர் கூட இருக்கிற இவர் அவரை ஏற்றுக்கிட்டு இருக்காங்க எல்லாருமே அவர் வயிறு சின்னவர் கல்வி ஆனாலும் அவருக்கு அடுத்து உக்கர வைக்கிறாங்களோ ராகுல் காந்தி அது மாதிரி பல இடத்துல பல பிரச்சனைகள் இவர் வயது முடிந்தது காரணமாக நான் சீனியர் சொல்கிறதுக்கு அர்த்தம் இன்னைக்கு அவர் கூட இருந்தவர்கள் நீக்கியிருக்கார் எடப்பாடி ஒரு ஆள் கூட இந்த ஆஃபீஸர் கிடையாது காலையில் பார்த்தீங்கன்னா வெறிச்சோடு இருக்கிறது வீடு போடுறாங்க டிவியில் நான் சொல்கிறேன்னா ஒரு பதவியில் இருந்தால் தான் அது மரியாதை செல்லூர் ராஜு ராஜன் செல்லப்படுற உதயகுமார் நான் அமைச்சராக இருக்கோம் இந்த அமை எம்எல்ஏ எம்பி அமைச்சர் கொடுத்ததுனால தான் எல்லோரும் நாங்கள் உங்களுக்குலாம் தெரியும் மற்றவங்களும் இருக்கிறாங்க அது வேற இந்த கட்சினால் நன்மை பெற்ற நாங்கள் நான் வெளியேற திண்டுக்கல் சீமா வெளியேறேங்க அக்கா எல்லாரும் வருத்தப்பட்டு வாங்கலாம் நாசமாக சொல்லி எடுக்கிறாங்க உட்காந்து பொருளாளராக இருந்தாரு என்ன சொல்வாங்கலாம் மாட்டாங்க அண்ணன் எப்போ போவார்கள் என்ன எப்போ காலியாக வருத்தப்பட மாட்டாங்க நம்ம நடந்துக்கிற விதம் இப்போ ஓபிஎஸ் ஆளுக்கு போய் மாலைப்பட்டு அண்ணன் நாங்கள் உங்கள் கூட இருக்கிறோம் அப்படின்னு செங்கோட்டையன் வீட்டில் போய் பார்க்கலாம் அவங்க பெரிய சக்தி வந்துருச்சுன்னு நினைக்கிறது எவனுக்கு ஒன்றும் சக்தி கிடையாது அன்ட்டு போய் கிடைக்கிறாங்க போய் சும்மா கிடந்தாலும் மாவட்ட செயலாளர் இருக்கிறாங்க டோட்டலில் கிடந்ததில் ஒன்றிய செயலாளர் இந்த கட்சி ஐம்பத்தி நாலு வருஷம் ஆச்சு எம்ஜிஆர் அம்ஆர் கட்சி இதெல்லாம் இன்றைக்கி இருக்கிறது எங்களுக்கு பெருமை ஒவ்வொரு தோழருக்கும் பெருமை ரெண்டு லட்சம் ஓட்டில் தான் எங்கள் திமுக வெற்றி வாய்ப்பு இழந்தது திரு ஸ்டாலின் அவர்களுக்கும் திமுகவுக்கு ரெண்டு லட்சம் ஓட்டு தான் வித்தியாசம் இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் ஒரு பூத்துக்கு ஐம்பது ஓட்டு வந்தால் போவேன் வெற்றி பெறுவோம் நிச்சயமாக வெற்றி பெறுவோம் சார் செங்கோட்டையாக அவர்கள் சொல்லியிருக்காங்க இன்னும் நிறைய மூத்த முன்னாள் அமைச்சர்கள் எங்கள்கிட்ட வருவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க உங்களுக்கு தெரியாமல் போய் பார்ப்போம் எல்லாரும் நாங்களும் பார்க்கணும் ஏக இதெல்லாம் இங்கே பெத்து அண்ணாத்திற்கான எந்த ஒரு பொறுப்பு இருக்கிறவங்க ஆஃபீஸர் எந்த வேலையும் பார்க்கறவங்க பொதுமக்களே ஒதுக்கி வைப்பாங்க அவங்க எல்லாம் போய் சேர்ந்துட்டு வாழுக வாழுகன நாகேந்தை போல சொல்லி ஒரு எலெக்ஷனாக எங்கள் செல்லூர் ராஜே ராஜன் செல்லப்பா உதயகுமாரில் எப்படி உழைக்கிறாங்க பார்க்குறீங்களா போட்டி ஒருத்தருக்கு ஒருத்தர் நான் முந்தைய நீ முந்தின்னு போவாங்க ஆனால் எவ்வளோ கடுமையான எல்லா இடத்துலையும் வரவேற்பு வருதாரு இல்லையா இப்போ எல்லா மூணு அந்த மதுரை மாநகர புறநகருக்கு எல்லாத்துக்கும் எங்கேயாவது ஸ்பெஷல் என்னன்னு பார்த்து நீங்களும் பார்த்துருப்பீங்க எந்த குறையும் கிடையாது முடிச்சுக்கலாமா